ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே காவேரி வந்து விஜயை நினச்சி அப்படியே யோசிச்சுனே இருக்கிறாங்கங்க. என் மேலே இவ்வளோ பாசமாக இருந்தீங்க, எனக்கு வந்து யாராவது என்னை ஏதாவது ஒன்று சொல்லிட்டா எனக்கோசரம் நீங்கள் சண்டைக்கு எல்லார்கிட்டேயும் போட்டீங்க. அன்றைக்கி வந்து என் கழுத்தில் மஞ்சா கயிறு இருக்குதுன்னொன்னே உடனே என்னை இட்டுன்னு போயிட்டு ஐம்பது பவுன் நகை வாங்கி கொடுத்தீங்க. என் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணுன்ட்டு அன்றைக்கி வீட்டில் வந்து மூணாம் மாதம் மாங்கல்யம் மாற்றும் போது என் கழுத்தில் நீங்கள் தாலி கட்டினீங்க. என்னை எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கினீங்க. நீங்கள் தான் என் பெஸ்ட்டு வீட்டுக்காரர். நான் எல்லார்கிட்டேயும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஏன் விஜய் என்னை இவ்வளோ புரிஞ்சுக்கினீங்களே? அன்றைக்கி ராகினி வர டைமில் நான் வந்து உங்கள் மேலே படுத்துக்கும் போது, இல்லை இல்லை ராகினி அங்கேயே தான் இருக்கும் போது என் தலையை கோவி விட்டு என்னை அவ்வளோ உன் மடிங்க மேலே சாய்ச்சிக்க வச்சிங்களே, எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் விஜய் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்ட்டு நம்ம காவேரி வந்து விஜய் கூட இருந்த சந்தோஷத்தை வந்து அவங்க மனசாட்சிக்குள்ளேயே வந்து அப்படியே கேட்டுனே அந்த கண்ணீர் வந்து அவ்வளோ ஆனந்த கண்ணீர். அவங்க ஸ்வீட் ம சம்பவத்தெல்லாம் வந்து அப்படியே நினச்சி பார்த்துனே இருக்கிறாங்க. விஜய் நீ இல்லைன்னா நான் என்ன ஆகுறது விஜய்ன்ட்டு காவேரி வந்து அப்படியே மனசுலேயே வந்து கேள்வியாக கேட்குறாங்க. அங்கே கொடைக்கானலில் விஜய் கூடயும் காவேரியும் சந்தோஷமாக இருந்ததே இங்கே நினச்சி பார்த்து கேள்வியாக கேட்குறாங்கங்க.